பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருக்கு பிரியமானதை செய்ய நம்மை பலப்படுத்துகிறார். 143வது சங்கீதம் 10வது வசனத்தை பாருங்கள். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. சங்கீதக்காரன் தேவனை நோக்கி ஒரு அற்புதமான ஜெபத்தை செய்கிறார். தான் தேவனுக்கு பிரியமானதை செய்ய அவர் விரும்புகிறார். அது நிமித்தம் ஆண்டவரே நீர் எனக்கு போதியும் என்று சொல்லிட்டு கேட்கிறார். நாம் பல விதங்களில் போதிக்கப்படுகிறோம். தேவனுடைய வார்த்தைகளிலிருந்து வேதத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அதிலிருந்து நம்ம போதிக்கப்படுகிறோம். அல்லது ஜெபத்தில் தேவன் நம்மோடு கூட அவர் பேசுகிறார், அதன் மூலியமாக போதிக்கப்படுகிறோம். ஆலயத்தில் ஆராதனையில் வரும்பொழுது அங்கேயும் தேவன் நமக்கு போதிக்கிறார். பல நேரங்களில் அந்த போதனைகளை சரி நம்ம ஒரு பிரசங்கத்தை கேட்கறதுக்காக நம்ம உட்கார்ந்து கேட்கிறோம், அல்லது வேதத்தை வாசிக்கிறதுக்காக நம்ம வாசிக்கிறோம். அப்படிப்பட்டவர்களாக அநேக நேரத்தில் இருந்து விடுகிறோம். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எதற்காக நீர் எனக்கு போதியுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. நான் உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், அதனால் நீர் எனக்கு போதியுங்க என்பதாக சொல்லிட்டு, நீரே என்னுடைய தேவன், நீர்தான் என்னுடைய தேவன், நான் உம்மை தான் நான் திருப்திப்படுத்தணும், உமக்கு பிரியமானது தான் நான் செய்யணும். என்னுடைய இந்த உலகம் எனக்கு தேவன் கிடையாது, என்னுடைய மாம்சமும் மனசும் எனக்கு தேவன் கிடையாது, மற்றவர்கள் என்னுடைய தேவன் கிடையாது, நான் அவர்களை இவர்களை பிரியப்படுத்த தேவையில்லை, அல்லது என்னுடைய மாம்சத்தை நான் திருப்திப்படுத்த தேவையில்லை, பிரியப்படுத்த தேவையில்லை, உமக்கு பிரியமானது நான் செய்யணும், காரணம் நீர்தான் என்னுடைய தேவன் என்று சொல்லிட்டு அவர் அங்கே சொல்லுகிறார். சரி, அதை நான் என்னுடைய மாம்ச பலத்தில் செய்து விட முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் அந்த ஜெபத்தை ஏறெடுக்கல. அவர் சொல்கிறார், உமக்கு பிரியமாக இருக்கக்கூடிய அந்த செம்மையான வழியில் என்னை நடத்தும்படிக்கு பரிசுத்த ஆவியானவரால் என்னை பலப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஜெபிக்கிறார். பரிசுத்த ஆவியினுடைய பலத்தினால்தான் தேவன் நமக்கு போதிக்கக்கூடிய அந்த பிரியமான காரியங்களை செய்ய நமக்கு பலன் உண்டாக முடியும். அப்போ வேதத்தில் ஒரு சில காரியங்கள் தேவனுக்கு பிரியமானதுன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. அதில் முதலாவது எபிரேயர் 11:6 நம்ம வாசிக்கும் பொழுது, எல்லா சூழ்நிலைகளையும் எந்த நேரத்திலையும் தேவன் மேலே விசுவாசமாக இருக்கிறது தான் தேவன் பிரியப்படுகிறார். எனக்கா விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் என்று சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுகிறது. அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் நன்மை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன் விசுவாசிக்க வேண்டுமாம். அப்போது நான் தேவன் மேலே ஒரு உறுதியான ஒரு விசுவாசத்தில் இருக்கும்பொழுது தேவன் அதில் அவர் பிரியமாக இருக்கிறார். ரெண்டாவது 1 சாமுவேல் 16:22 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தைக்கு அவருடைய சத்தத்திற்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது, கீழ்ப்படிய அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது தேவன் அப்படிப்பட்ட பிள்ளைகள் மேலே அவர் பிரியமாக இருக்கிறார் என்று சொல்லிட்டு நம்ம என்ன வேணாலும் தேவனுக்கு செய்து விடலாம் பாருங்க. பலிகளை காட்டிலும் கீழ்ப்படிதல் தான் முக்கியம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதுதான் உத்தமமானது என்று சொல்லிட்டு அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது.
அப்போ வசனத்தை வாசிக்கிறோம், பிரசங்கத்தை கேட்கிறோம், அல்லது தேவன் நம்முடைய இருதயத்தில் பேசுகிறார். நம்முடைய ஜெப நேரத்தில் வேத வாசிப்பில் தேவன் நம்மோடு கூட இடைபடுகிறார். அவருடைய சத்தத்திற்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுது தான் தேவன் அதில் பிரியமாக இருக்கிறார் என்பதாக அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. மூன்றாவது எபிரேயர் 12:28 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தரை நம்ம ஆராதிக்கும் பொழுது பயத்தோடும் பக்தியோடும் அவரை ஆராதிக்கணுமா? அதில் தான் தேவன் பிரியமாக இருக்கிறார். ஆலயத்துக்கு நம்ம வருகிறோம், தேவனை ஆராதிக்க நம்ம வருகிறோம். அங்கே எப்படிப்பட்ட ஒரு இருதய பக்குவத்தோடு தேவனை ஆராதிக்கணும்னு சொன்னாக்கா, பயத்தோடும் பக்தியோடும் தேவனை ஆராதிக்க வேண்டுமா? அசட்டையாக அல்ல, அல்லது சிந்தனைகளை வேற எங்கோ சிதற விட்டுட்டு அல்ல, அல்லது பலவிதமான எண்ணங்களோடு அல்ல, பயத்தோடும் பக்தியோடும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இங்கே தேவன் இருக்கிறார், தேவனுடைய சமூகத்தில் நம்ம வந்திருக்கிறோம். அங்கே அவருக்கு பயப்படுகிற பயத்தோடு நம்ம கர்த்தரை ஆராதிக்கணும். அது மாத்திரம் இல்லை பாருங்க, அதாவது அந்த இடத்துல தேவன் இருக்கிறார், அங்கே வந்து தேவ பிரசன்னம் இருக்கிறது. இது வந்து தேவனுடைய ஆலயம், தேவனுடைய சபை, தேவனுடைய ஊழியக்காரர்கள் முன்னின்று நடத்துகிறாங்க என்கிற அந்த ஒரு பயத்தோடும் பக்தியோடும் மாத்திரமல்லாமல் நம்முடைய வாழ்க்கையே அந்த ஒரு பய பக்தியோடு இருக்கும் பொழுது அதைத்தான் புத்தியுள்ள ஆராதனையாக தேவன் ஏற்றுக்கொள்கிறார். அந்த விதத்தில் பயத்தோட பக்தியோடும் ஆராதிக்கும்படிக்கு சொல்கிறார். ஒரு ரகசிய பாவத்தில் இருந்து கொண்டு அல்லது ஒரு பாவ பழக்கத்தில் இருந்து கொண்டு கர்த்தரை ஆராதிக்கிறது தேவனுக்கு பிரியமாக இருக்கிறார், அதாவது தேவன் அதை ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை. ஆனால் என்னுடைய அவயங்களை நான் அவருக்கு பரிசுத்தமாக ஒப்பு கொடுத்து என்னுடைய வாழ்க்கையில் நான் பரிசுத்தமாக என்னை காத்து கொண்டு அப்படியாக நான் ஆலயத்தில் வந்து ஆராதிக்கும் பொழுது அதுதான் பயத்தோடு பக்தியோடு ஆராதிக்கிறது. அதில் தான் தேவன் பிரியமாக இருக்கிறாராம். ஐந்தாவது 2 கொரிந்தியர் 9:7 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, உற்சாகமாக கொடுக்கிற இடத்துல தேவன் பிரியமாக இருக்கிறார் என்று சொல்லி அநேகர் கொடுக்கிறாங்க. காணிக்கை, தசமபாகங்கள், உற்சாக காணிக்கைகள் என்றெல்லாம் தேவனுக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் எப்படிப்பட்ட ஒரு இருதயத்தோடு கொடுக்கணுமா? ஏதோ ஒரு மனக்கசப்போடு அல்ல, கட்டாயத்தினால் அல்ல, ஒரு துக்கத்தோடு அல்ல, அல்ல குறுகுறுன்ற ஒரு இருதயத்தோடு அல்ல, அல்லது சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுனால அல்லையா, உற்சாகமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு தேவன் விரும்புகிறார். அதில் தான் தேவன் பிரியமாக இருக்கிறார். எப்படி அந்த உற்சாகம் வருகிறது? காரணம், தேவன் எனக்காக தம்முடைய குமாரனையை கொடுத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையில் அவர் இரத்தத்தை சிந்தி எனக்கு பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறார். யெகோவா ஈரேவாக என்னுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிற தேவன் அவர். என்னிடத்தில் இருக்கிறது எல்லாமே அவரிடத்திலிருந்து பெற்றது தான். அவரிடத்திலிருந்து பெற்றதை அவருக்கே நான் கொடுக்கிறேன் என்கிற அந்த ஒரு உற்சாகம், அதன் மூலியமாக தேவனை கனப்படுத்த எனக்கு ஒரு வாய்ப்பை தேவன் கொடுக்கிறார் அப்படிங்கிறத அறிந்து உற்சாகமாக அவருடைய ராஜ்யத்தில் நம்ம விதைக்கிறோம். அவருடைய சபையில் நம்ம வந்து காணிக்க தசமபாகங்களை கொடுக்கிறோம். அவருடைய ஊழியங்களை நம்ம தாங்குகிறோம். அதில் தேவன் பிரியமாக இருக்கிறார் என்று சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. இப்போ கொலோசியர் 3:20 நம்ம வாசிக்கும் பொழுது, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியும் பொழுது அந்த பிள்ளைகள் மேலே தேவன் பிரியமாக இருக்கிறார் என்பதாக. தகப்பனை மாத்திரமல்ல, தாயை மாத்திரமல்ல, ரெண்டு பெற்றோர்கள் மேலேயும் பிரியமாக இருந்து அவர்களை கீழ்ப்படிந்து அவர்களை மதித்து அவர்களை மரியாதையாக நடத்தி அவர்களை அன்பு கூர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படியும் பொழுது அந்த பிள்ளைகள் மேலே தேவன் பிரியமாக இருக்கிறார் என்பதாக வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். கடைசியாக எபிரேயர் 13:16 நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது, நன்மை செய்கிறவர்கள், ஏழைகளுக்கு உதவி செய்கிறவர்கள், தான தர்மம் பண்ணுகிறவர்கள், அவர்கள் மேலே தேவன் பிரியமாக இருக்கிறார் என்பதாக வேதம் சொல்லுகிறது. எனக்கு ஒரு ஏழைக்கு கொடுக்கிறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்கிறானாம், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்பதாக வசனம் சொல்லுகிறது. அப்படி கொடுக்கும் பொழுது அவர்கள் மேலே தேவன் பிரியமாக இருக்கிறார் என்பதாக. அப்படியாக ஒரு சில காரியங்கள் தான் இவைகள். ஆனால் நம்ம வேதத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் எதை பிரியப்படுகிறார், எப்படியாக நடக்க விரும்புகிறார் அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்தும் பொழுது, அதை நம்ம செய்து விடும் பொழுது கர்த்தர் அதில் பிரியமாக இருக்கிறார். இன்றைக்கு நம்ம அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமக்கு பிரியமானதை செய்யும்படிக்காக நீர் எங்களுக்கு போதிக்கிற தேவன், நீர்தான் எங்களுடைய தேவனாக இருக்கிறீரப்பா. உம்மையே நாங்கள் பிரியப்படுத்த எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்கிறோம். எங்களுடைய சுய பலத்தினால, எங்களுடைய மாம்ச பலத்தினால முடியாது. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களை பலப்படுத்தி உமக்கு பிரியமானதை செய்யும்படிக்கு எங்களை வழி நடத்துவாராக. செம்மையான பாதையில் எங்களை நீர் நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமீன்.